அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க நீண்ட காலமா எதிர்பார்த்த ஒரு காலம் வந்துருச்சுன்னே சொல்லணும். அதாவது முக்கியமான கிரகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய கிரகமான செவ்வாயுடைய பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டுட்டார். இப்போ கேதுவோட இணைந்த நிலையில சிம்மமனையில சஞ்சாரம் செய்கிறார். இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட ஜூலை 29, 2025 வரைக்குமே சிம்மமனையில சஞ்சாரம் செய்யும் இந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க கலத்திரஸ்தானாதிபதியும் விரயாதிபதியுமான செவ்வாய் கடந்த காலகட்டங்கள்ல முயற்சி ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல நீச்சமா இருந்தார். இப்போ சுகத்தாயார் ஸ்தானமான 4ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். உபஜயஸ்தானம், முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானமான 3ஆம் பாவகத்துல நீச்சமான செவ்வாயினால கடந்த காலகட்டங்கள்ல சகோதர உறவுகளோட நிறைய மனஸ்தாபங்களை ரிஷபராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளால சில தொந்தரவுகள், ஒரு சிலர் அவங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை, ஒரு சிலர் அவங்களோட சண்டை சச்சரவுகள்ல கூட ஈடுபட்டிருக்கலாம். அதே சமயத்துல வேலை இடமாற்றம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறது, இது எல்லாமே ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல நடந்திருக்கும். ரிஷபராசி என்பர்கள் நிறைய விரயங்களை, அளவுக்கு அதிகமான இழப்புகளை ஒரு சிலர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. வேலை சார்ந்த இழப்புகள், கோபத்தினால சில விஷயங்களை இழந்திருப்பீங்க. இது எல்லாமே ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப சாஃப்டான டைப்பா இருப்பாங்க. இவங்க பேச்சு சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இனிக்க இனிக்க பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்பு உள்ளவங்க ரிஷபராசி அன்பர்கள். ஏன்னா இவங்க ராசி அதிபதியை சுக்கிரன்கிறதுனால இவங்க பேச்சு, நடவடிக்கை இது எல்லாமே மற்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்களை பார்த்த உடனே பிடிக்கும். ஒரு முக வசீகரம் இவங்க கிட்ட இருக்கும். பேச்சும் அடுத்தவங்களை வசீகரிக்கும் அளவுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட கடந்த காலகட்டங்கள்ல கோபப்பட்டிருப்பீங்க. இந்த சாஃப்ட் டைப்பான ரிஷபராசி அன்பர்களுக்கு கூட கோபம் ஒரு பிரச்சனையா இருந்தது அப்படின்னா இந்த செவ்வாயோடைய நீச்ச காலகட்டத்துல நீங்க இதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. செவ்வாய் நீச்சமா இருந்ததுனால கடந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத கோபம், தேவையில்லாத பேச்சுக்கள், இதனால குடும்பத்துல சில தொந்தரவுகள் இது எல்லாமே ஏற்பட்டிருக்கும். மெயினா கலத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் நீச்சமான சொல்லவே வேண்டாம். உங்க கணவன் கிட்டயோ மனைவி கிட்டயோ நிறைய சண்டை சச்சரவுகள் கண்டிப்பா வந்திருக்கும். நிறைய கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத நிலை, இதெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நடந்திருக்கும். இதுலெல்லாம் ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டம் இது. சுகஸ்தானத்துக்கு செவ்வாய் வந்தமர்ந்த இந்த காலகட்டத்துல சுகபோகம் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும். ஜென்ரலாவே ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் சொகுசா ஆடம்பரமா இருக்கணும், அடுத்தவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பென்சிவ் மைண்ட் செட்டோடையே இருப்பீங்க. எதுலையுமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் எதிர்பார்ப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்னுமே கூடுதலாக நம்ம ஏன் லைஃப்பை இப்படியே எடுத்துட்டு போகணும், நல்லா என்ஜாய் பண்ணா என்ன, நம்ம சந்தோஷமா இருந்தா என்ன, வீடு வண்டி வாகனம் காரு சொகுசு பங்களான்னு நம்ம சொகுசா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி தம்பதிகள் மீண்டும் சேருவதற்கு ஒரு சாதகமான காலகட்டம் இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டம். ஏன்னா உங்க கலத்திர ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால கலத்திரத்தின் மூலமா, அதாவது கணவன் அல்லது மனைவி மூலமா நிறைய மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்கான ஒரு சிறப்பான காலகட்டம் இந்த காலகட்டம். ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல கணவன் மீது பாசம் அதிகரிக்கும். கணவனும் மனைவியும் அந்யோன்யமா இருக்கக்கூடிய காலகட்டம். நல்ல பாசமும் நேசமும் இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். இது நாள் வரைக்கும் என் மேலதான் தப்பு அப்படின்னு நீங்களே தவற உணர்ந்து அவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம். வீடு, வண்டி, வாகனம், அசையா சொத்து சேர்க்கை இது எல்லாமே சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல. நீண்ட காலமா இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதுல ஒரு தடங்கல்கள் வந்துட்டே இருந்திருக்கும். இல்ல உங்க ஆசைகள் நிறைவேறாம போயிருக்கும். ஆனா இப்போ நீங்க அதை எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பணவரவுகள் அதிகரிக்கும். கடந்த காலகட்டங்கள்ல எங்கேயாவது பணத்தை கொடுத்து லாக்கா இருப்பீங்க. நீங்க கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு நான் வாங்கவே இல்லைன்னு ஒரு சிலர் அப்படியே மாத்தி பேசியிருப்பாங்க. ஒரு சிலர் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு ஏமாத்திக்கிட்டே சுத்திட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் கொடுத்திருப்பீங்க, எங்க போனாங்கன்னே தெரியாம போயிருக்கும். ஒரு சிலருக்கு உங்க பணம் திரும்ப வரும்னு நம்பிக்கையே இல்லாம முதலை வாயில போட்ட கதையா இருந்திருக்கும். உங்க பணம் போன வழி தெரியாம. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல நீங்க ஏற்கனவே எங்கேயாவது கொடுத்து லாக்கான பணம் உங்க கைக்கு வந்து சேரும். ஏதாவது நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க, ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க, இந்த மாதிரி எங்கேயாவது நீங்க நம்பி ஒரு அமௌண்ட் கொடுத்திருப்பீங்க இல்லையா, அது திடீர்னு உங்களுக்கு லாக் ஆகி இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ திரும்ப வரும். தாய் வழியில தாயோடைய உடல் நலத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க இந்த காலகட்டத்துல. அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாம அவங்களோட இருந்த மனஸ்தாபம், ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்கள்ல அம்மாவோட பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருக்கலாம், அதெல்லாம் இப்போ சரியாகும். ஒரு சிலருக்கு தாய் வழி சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்கும். தாய் வழியில நீண்ட காலமா வரவேண்டிய சொத்து தடங்களா இருந்தது இல்லையா, அதெல்லாம் இப்போ கிளியர் ஆகி தாய் வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். சுகஸ்தானத்துக்கு பூமி காரகனான செவ்வாய் வந்தமர்ந்த இந்த காலகட்டத்துல அதிகப்படியான சொத்து சேர்க்கை ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர் ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்து வாங்குவீங்க. சொத்து வாங்குறதுக்காக ஒரு சிலர் லோன் அப்ளை பண்ணிருப்பீங்க, இல்ல எங்கேயாவது கடன் கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் கொடுக்காம இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா சிறிய முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். லோன் அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா லோன் கிடைக்கும், கடன் கேட்டீங்கன்னா கடன் சீக்கிரமா கிடைக்கும். இது எல்லாமே சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயத்துக்காக கிடைக்கும். அதாவது கடன் வாங்கி சொத்து வாங்குறது, இல்ல ஒரு சிலர் நகைகளை அடமானம் வச்சு சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகள் மூலமா சொத்து சேர்க்கை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலர் சம்பாதிச்சும் சொத்து வாங்குவீங்க. தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை மேலும் மேலும் உயர்த்துவதற்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம். ஏழாம் அதிபதியான செவ்வாயுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கே கிடைக்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். விவாகரத்தான தம்பதிகள் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதுக்கு உங்களுக்கு மனசு இருக்கணும். ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராவது மீண்டும் நம்ம கணவனோடையோ மனைவியோடையோ சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருந்தா இப்போ நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா, ஏற்கனவே விவாகரத்து ஆயிருந்தாலும் இப்போ நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா பிரிந்தவங்களும் ஒன்று சேர்ந்து வாழ நிறைய வாய்ப்புகள் உண்டு. திருமண வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் அற்புதமா இருக்கும். புதுசா திருமணத்துக்காக ஸ்டெப் எடுக்கிறவங்க, முயற்சி பண்றவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். துரிதமா அந்த திருமணம் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு சிறப்பான முறையில கைகூடி வரும். ஒரு சிலருக்கு கல்யாணம் கூட வேண்டான்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு கடந்த காலகட்டங்கள்ல திருமண முயற்சியுடைய தோல்வி உங்களுக்கு உங்க மனநிலையை டோட்டலா மாத்தி ஒரு விரக்தியான மனநிலைக்கு ஒரு சிலர் தள்ளப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ சரியாகி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல கணவனோ மனைவியோ அமைந்து திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா அமைய அற்புதமான காலகட்டம் இது. குழந்தை பாக்கியம் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. திருமணம் ஆகி குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சீக்கிரமா குழந்தை பாக்கியம் சிறப்பான முறையில் இருக்கும். நீச்சமா இருந்த செவ்வாய் ஆண்மை குறைபாடு சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் ஒரு சில ரிஷபராசி ஆண்களுக்கு ஏற்படுத்தி இருப்பார். பெண்களுக்கும் சில தேவையில்லாத அந்த கருப்பை சார்ந்த தொந்தரவுகளை எல்லாம் கூட கொடுத்திருக்கலாம். இது எல்லாமே இப்போ நிவர்த்தியாகும். இதனால் வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த குறைபாடுகள் நீங்கி குழந்தை பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். கல்லூரிக்கு செல்லக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு உயர்தரமான கல்வியை படிக்கிறதுக்குண்டான ஒரு நேரம் இது. மேல் படிப்பு படிக்கணுங்கிறதுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகமான காலகட்டம் இந்த ஜூலை 29ஆம் தேதி வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. எதிர்பாராத வளர்ச்சி எல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அடுத்து தன்னுடைய சமசப்தம பார்வையா செவ்வாய் 10ஆம் பாவகமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால தொழில்ல முன்னேற்றங்கள், இடைவிடாத ஒரு உழைப்பு, இது எல்லாமே சிறப்பா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல அதிகமா உழைத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள் சந்திச்சிருப்பீங்க. உழைத்தும் அதுக்கு பலன் இல்லாத நிலை இருந்திருக்கும். ஆனா இப்போ உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலனை இப்போ நீங்க அடைவீங்க. கடந்த காலகட்டங்கள்ல தொழில் ஒரு மந்தமான நிலையை நோக்கி போயிருக்கும். இப்போ தொழில் ரீதியான முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். லாபஸ்தானமான 11ஆம் இடத்தையும் இந்த செவ்வாய் பார்க்கும் காரணத்தினால லாபத்தினுடைய அளவு கூடும். யார் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வளர்ச்சி மிக பிரமாதமா இருக்கும். ஆனாலும் விரையாதிபதியும் இதே செவ்வாய்ங்கிறதுனால தொழில் சார்ந்த, அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க தொழில் சார்ந்த வகையில இருக்கும் கணக்கு வழக்க கரெக்டா மெயின்டைன் பண்றது நல்லது. ஏன்னா செவ்வாயும் கேதுவும் இணைந்து ஜூலை 29ஆம் தேதி வரைக்கும் இந்த சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஏதாவது தேவையில்லாத பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நம்ம கரெக்டா இருந்தா எந்த பேச்சையும் வராம தடுக்கலாம் இல்லையா? அதனால கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கரெக்டா இருந்துக்கிறது நல்லது. சில நேரங்கள்ல பார்ட்னர் மேல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நம்பிக்கை இல்லாத நிலை ஏற்படலாம். மாணவர்களுக்கு வளர்ச்சி சிறப்பா இருக்கும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு சிறப்பான முறையில கிடைக்கும். இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளிநாடு சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தும். சடனா நீங்க வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமோ போவீங்க. அங்க ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைச்சி அது மூலமா உங்க வாழ்க்கையில மேம்படுவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டிலேயே அங்கேயே ஏதாவது வேலை கிடைக்கலாம். நீங்க எதிர்பாராத வகையில சிறப்பான ஒரு புதிய வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர் சார்ந்த வகையில கிடைக்கும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பொது பலன்கள். இது 20% தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுயஜாதகப்படி, உங்க ஜனன கால ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா டிஸ்பிளேல கொடுத்திருக்க ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.